ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்களை அன்புடன் வர வைக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா வந்து புங்கனூர் குட்டை ரக மாடுகளை வந்து விற்பனைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து சந்தை வீடியோக்கள் வந்து நிறைய வந்து போட்டுருக்கோம். வேலூர் பொய்கை மாட்டு சந்தை, ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை, தேப்பந்தல் மாட்டு சந்தை ரெகுலர் வந்து போட்டிருக்க நண்பர்களே. பார்க்காத நண்பர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சித்தூர் பகுதியில் வந்து திரு பாபா கிட்ட வந்து இருக்குது. அவருக்கு எப்போயுமே வந்து கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா மாடுகளை வந்து எப்போவுமே வந்து இருக்குங்க. சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள், சினை மாடுகள், கிடேரி கன்றுகள், காளை கன்றுகள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. தேவைப்பட நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவரே வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணி கொடுத்துருவாரு. மாடு அவர்கிட்ட வாங்கினாக்கா ஐந்து செம்மண் ஊசிகள் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஏரியாக்களும் வந்து ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. தேவைப்பட நண்பர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வாங்கிக்க. நல்ல ஒரிஜினல் தரமான மாடுகள் வந்து நிறைய இருக்குது. ரேட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஐம்பதாயிரத்து முதல் ஒரு லட்சம் இரண்டு லட்சம் வந்து ரேட்டுகள் வந்து சொல்கிறாங்க. அதோட வயசும் தரத்தை பொறுத்து ரேட்டுகள் வந்து சொல்கிறாங்க. மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.